ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் ஒரு எழுபதுக்கும் மேற்பட்டவங்க லாரியில் ஏறி கல்யாணத்துக்கு போகிறாங்க. அதில் தான் அந்த மாப்பிள்ளையும் இருக்கிறார். அந்த லாரி போகிற வழியில் ஒரு ஆற்றுக்குள்ளே விழுந்துருது, கவிழ்ந்துருது. அதில் எழுபத்தொரு பேர் செத்து போயிடுறாங்க. இப்போ இந்த செய்தி தினத்தந்தியில் எப்படி போட்டிருக்கிறாங்கன்னா, எத்தியோப்பியாவில் திருமண கோஷ்டி சென்ற லாரி ஆற்றுக்குள் பாய்ந்தது, மணமகன் உட்பட எழுபத்தேழு பேர் பலின்னு போட்டிருக்காங்க. இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா, திருமணத்துக்கு போனவங்க உறவினராக இருப்பாங்க, நண்பர்களாக இருப்பாங்க. அவங்களே கோஷ்டின்னு போடணும். கோஷ்டி யாரு? அரசியல் கட்சிக்குள் இரு கோஷ்டியினர் மோதிக்கொண்டனர். ஒரு ஊரில் இரண்டு கோஷ்டியினர் மோதிக்கொண்டனர், இரண்டு கும்பல்கள் மோதிக்கொண்டனர். கும்பல், கோஷ்டி, கேங்கு இதெல்லாம் யாருன்னா வன்முறை தூண்டுறவங்க, அமைதி கெடுக்கிறவங்க, இவங்க தான் கோஷ்டி. அப்போ கல்யாணத்துக்கு போனவங்க கோஷ்டியா? அப்போ இந்த மாதிரி அது எழுபது பேர் பாவம், எழுபத்தொரு பேர் பரிதாபமாக செத்து போயிட்டாங்க. அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகளை எழுதும்போது தயவுசெய்து ஒரு நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தினா நல்லா இருக்குங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு.